கதையின் தலைப்பு புரிதலால் பிறக்கும் உண்மையான நட்பு.
அமைதியான காட்டில் விளையாட விரும்பும் ஒரு குறும்புக்கார குள்ளநரியான ரிக்கோவும் அனைவரையும் தவிர்த்து ஒதுங்கியிருக்கும் கூச்ச சுபாவமுள்ள முள்ளம்பன்றியான பிங்குவும் வாழ்ந்தனர். ரிக்கோ அடிக்கடி பிங்குவுடன் நட்பு கொள்ள முயன்றான். ஆனால் பிங்கு எப்போதும் புதர்களுக்குப் பின்னால் ஒளிந்து வணக்கம் சொல்லக்கூட கூச்சப்பட்டான். ஒரு அமைதியான மாலை நேரத்தில் ஒரு பலத்த காற்று வீசியது. மரங்கள் அசைந்து இலைகள் நடனமாடின. பிங்குவின் சிறிய தங்குமிடம் இலைகள் மற்றும் குச்சிகளால் ஆனது. திடீரென சரிந்து விழுந்தது. அவன் நடுங்கி பயந்து போனான். பிங்குவின் துயரத்தை கவனித்த ரிக்கோ அவனுக்கு உதவ விரைந்து வந்தான். கவலைப்படாதே, நான் உனக்கு உதவுகிறேன் என்று அவன் அன்புடன் கத்தினான். பிங்கு தயங்கினான். தனது அதிர்ஷ்டக்கல்லை இறுக்கமாக பிடித்துக் கொண்டான். ஆனால் ரிக்கோ ஒரு புதிய வீட்டிற்கு குச்சிகளையும் இலைகளையும் சேகரிக்க அனுமதித்தான். ஒன்றாக குறும்புக்கார குள்ளநரியும் கூச்ச சுபாவமுள்ள முள்ளம்பன்றியும் வேலை செய்து ஒரு சூடான மற்றும் உறுதியான புதிய தங்குமிடத்தை கட்டினார்கள். அது முடிந்ததும் பிங்கு ரிக்கோவை பார்த்து, ஏன் எனக்கு உதவினாய் என்று கிசுகிசுத்தான். ரிக்கோ அன்பாக புன்னகைத்தான். நண்பர்கள் நண்பர்களுக்கு உதவுவார்கள், மற்றவர் கேட்க கூச்சப்பட்டாலும் என்று அவன் மெதுவாக பதிலளித்தான். மிகவும் முதல் முறையாக பிங்கு தைரியமாக வெளியே வந்து மென்மையான நிலவொளியில் ரிக்கோவுடன் சேர்ந்தான். நட்பு ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதில் தொடங்குகிறது என்பதை அவர்கள் கண்டுபிடித்தார்கள், ஒரே மாதிரியாக இருப்பதில் அல்ல.
இந்த கதையில் நாம் கற்றுக்கொள்ளும் விஷயம் என்னவென்றால், நாம் கேட்கும் வரை காத்திருக்காமல் மற்றவர்களுக்கு உதவும் போதுதான் உண்மையான நட்பு தொடங்குகிறது.